எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவு பதினோரு மணிக்கு கூட தலையை சுற்றி இந்த பொருள்களை எரியுங்கள். உங்களை சுற்றியுள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகி பணக்கார யோகம் கிடைக்கும் செவ்வாய்க்கிழமையில் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இந்த விஷயத்தை இந்த நான் சொல்கிற இந்த பொருள்களை சேர்த்து செவ்வாய்க்கிழமையிலையும் எரிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையிலையும் எரிக்கலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம் பதினோரு மணிக்கு தான் எரிக்கணுமாம்மா, நம்ம பொழுதோட ஒரு ஏழு மணிக்கு எரிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஏழு மணிக்கு எரிக்கலாம். ஏன்னா இரவு நேரத்தில் இதை செய்யும் பொழுது நம்மளை சுற்றி நல்லா தானே நம்ம இருந்தோம், நல்லா தானே நம்மளுடைய வேலை போயிட்டு இருந்தது, நம்ம ஏன் இப்படி சோர்ந்து சோர்ந்து பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்மளை நம்மளால் ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியலையே, ஒரு வேலையை சரிவர பண்ண முடியலையே, என்ன காரணம், வேலைக்கு கிளம்ப முடியலையே, வேலைன்னு செய்ய எழுந்தாலே சோம்பேறித்தனம் வந்து உடம்ப உடம்ப அசத்துது, உக்காந்துடுறோம். ரெண்டாவது கையில் காசே தங்க மாட்டேங்குது, கையில் பணம் என்பது இல்லாமல் போகுது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஏன் நம்மளுக்கு இந்த நிலமை அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு இல்லைங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க அப்படி நினச்சாலும், ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அடுத்தவங்களை பார்த்து பொறாமை தான் படக்கூடாது. அவங்கள மாதிரி நம்ம வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு ரோல் மாடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், அவங்கள மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கலாமே தவிர அவங்கள பார்த்து பொறாம குணத்தோடையும் பொறாம எண்ணமும் நம்ம வச்சோம்னா நம்ம அந்த மாதிரி அவங்கள மாதிரி வர முடியாது. அதுக்கான எஃபர்ட்டு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம நம்மளுடைய உடம்பை நம்மளே சுத்தப்படுத்திக்கணும், நம்மளே தூய்மைப்படுத்திக்கணும். இப்போது நம்ம செய்கிறோம், ஒரு சில நேரத்தில் ரொம்ப முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறோம், போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு மந்திரிச்சின்னு வருவோம். அம்மன் கோயிலாக இருக்கும் அது, அல்லைன்னா குலதெய்வ ஐயனார் கோவிலாக இருக்கும், உக்கிர தேவதைகள் இருக்கிற கோவிலில் தான் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் மந்திரிப்பாங்க. மந்திரித்து முடிகோர் போட்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய பெரிய நம்பிக்கைங்க. இந்த தெய்வத்து கோயிலில் போனால், ஒரு சில ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட அங்கே தண்ணி, அங்கே அபிஷேக தண்ணியை பிடிச்சி வச்சு அந்த தண்ணியை கையில் எடுத்து நம்ம மூஞ்சில் அடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெளிஞ்சிடுவோம், தெளிஞ்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும். எப்பவுமே நல்லா கவனித்து பாருங்கள். அதே மாதிரி இந்த மந்திரிச்சி முடிகோர் போட்டுன்னு வர இடத்துல கூட பாருங்களேன். ஏன்னா நம்மளுடைய ஆறாக்கெல்லாம் அவங்க கலைச்சி வர்றது. வேப்பிலை பாடம் அடிச்சிட்டு வா, இவன் ஏன் இப்படி இருக்கிறான், ஒரு மாதிரி இருக்கிறானே, சோட போன மாதிரி இருக்கானே, அதற்காக தான் சொல்கிறது.
விளக்கு வீட்டில் விளக்கேற்றுங்க, சாம்பிராணி தூபம் போடுங்க, வத்தி ஏற்றி வைங்க இப்படின்றதெல்லாம் அதற்காக தான் சொல்கிறது. இப்போ கோவிலுக்கே நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஆறாக்கள் கலையும், நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் போகும். நம்மகிட்ட ஒரு பண வறட்சி, எந்த நேரம் பார்த்தாலும் காசு இல்லாத ஒரு வறுமை அப்படி இருக்குதே, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமே, ஒரு பதினஞ்சு தேதிக்கெல்லாம் நம்மளுக்கு பற்றாக்குறையாயிடுது, கடன் வாங்கி சமாளிக்க வேண்டியதாகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா மாதம் பிறந்து அந்த சம்பளத்தை எடுத்து தான் நம்ம கடனை அடைக்க வேண்டியதாகுது. இல்லைன்னா ஒரு சிலர் தொழில்னு செய்வாங்க, பெரிய தொழில் மாதிரி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய கடன் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். அவங்களால ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது இருக்காது அவங்களுக்கு. அவங்களெல்லாமே இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த விஷயத்தை செய்யுங்க. இப்போ நான் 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 சொல்கிற நான் வீடியோ கொஞ்சம் நான் பெருசாக லென்த்தாக பேசுகிறேன்னு தான் நிறைய பேர் இப்போ கேட்குறீங்க. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி குறைபாடுகள், ஒரு திருமணம் தள்ளி போகுது, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. இது வந்து நம்ம போய் நம்மளுடைய ஆறாக்களை நம்மளே கலைச்சி விட்டுக்கிறது, நம்மளே சுத்தப்படுத்துறது. நம்ம இந்த விஷயம் செய்யும் பொழுது நம்மளை நாமளே சுத்தப்படுத்திக்கிறது. அதை செய் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்களேன். ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். இல்லைன்னா இன்றைக்கி இப்போ நீங்கள் வீடியோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்க. இதை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பு சுத்தமாகும், நம்மளுடைய மனசு சுத்தமாகும். யாராவது நம்மளுக்கு திருஷ்டி போட்டிருந்தா கூட, கண் திருஷ்டி கூட என்னமோ சொல்லுவாங்களாம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு. அந்த கண்ணடி என்பது படுக்கையில் போட்டுரும் நம்மளை. அப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அது. அதனால தான் இதை நீங்கள் வாரம் வாரம் இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நம்மளை நாமளே செஞ்சுக்கலாம். நம்ம பிள்ளைங்களை உட்கார வச்சு சுற்றி தலையை சுற்றி கொண்டு போய் வாசலில் வச்சு எரிக்கணும். அதில் முதன்மையான ஒரு இடம் அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து ஒரு அளவுக்கு இப்போ நான் படத்தில் காட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் அந்த பேப்பரில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதை சுற்றுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று நம்ம ஒரு ஒருத்தருக்கும் இதை சுற்றிக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் இப்போ நம்ம ஒரு ஒரு பூசணிக்காய் சுற்றுறோன்னா கூட குடும்பமே எல்லாரையும் நிற்க வச்சு தானே கோவிலுக்கு போனால் சுற்றி உடைக்கிறாங்க. நீங்கள் அப்படி கூட எனக்கு ரொம்ப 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 தலை பிரச்சனைமா, ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலைமையில் இருக்கிறமான்னு நினைக்கிறவங்க ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற பெரியவங்களை வச்சு குடும்பமே நின்று தலையை சுற்றி உடைக்க சொல்லுங்கள். அது அது வந்து நம்ம காவு கொடுக்கும் பொழுது ஒரு உயிர் பலி கொடுக்கறதுக்கு சமம் அந்த பூசணிக்காயை காவு கொடுக்கறது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகா. இது வர மிளகா, காஞ்ச மிளகா மூன்று எடுத்துருக்கிறேன். இந்த ம இந்த மூணு மிளகாயும் அதில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று செய்கிறனாலும் அது உங்களுடைய இஷ்டம். இல்லை நாங்கள் என் குடும்பத்துக்கே சேர்த்து இதை செய்யட்டாமான்னு உங்களுடைய இஷ்டம், செய்யலாம் தாராளமாக. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேரையும் உட்கார வச்சு நீங்கள் சுத் அவங்கள சுற்றிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு சாப்பாட்டுக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த கடுகு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தலை கூந்தல் முடி கூட இதில் வைப்பாங்க. அப்புறம் அது கூட வந்து சீயக்காய் தூள் என்னென்னமோ வைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வேண்டாம். எனக்கு தெரிஞ்சது இந்த கடுகு, கல்லுப்பு, காய்ந்த மிளகாய், இது மூன்றும் சேரும் பொழுது நம்மளுடைய ஆறாக்களை அது கலைத்து விடும். அதுவும் அந்த கல்லுப்புக்கு உரிய ஒரு விஸ் ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டது அனைத்தையும் அந்த கல்லுப்பு இழுத்துக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி அதில் வச்சுட்டு மடிக்காமல் கூட கிண்ணம் மாதிரி இப்படி வை இப்படி உள்ளே அமுத்தி வச்சா ஒரு பேப்பர் உள்ளே அமுத்தி வச்சுட்டு அது மேலே இதை கொட்டி கூட பிள்ளைங்களை உட்கார வச்சு சுற்றுங்க. உங்கள் கணவருக்கு சுற்றி போடுங்க. வேலைக்கு போக எழுந்திருக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப இதுவாக இருக்கார். ரெண்டாவது வண்டி இருக்குது அவங்கக்கிட்ட, வண்டி ஓட மாட்டேங்குதா, அந்த வண்டிக்கு கூட இதை மாதிரி நம்ம செய்யலாங்க. எலுமிச்சம்பழத்தை சுற்றி உடைக்கணும், எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏற்றணும். ரெண்டாவது இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த பொருள்களை மூணு பொருள்களை வச்சு சுற்றி நான் சொல்கிற இன்னொரு பொருளையும் வச்சு அது மேலே ஏற்றணும், எரிய வைக்கணும். ஓகேங்களா? அது இரவு நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் கண் படாமல் செய்கிறது நல்லது. இல்லை பொழுதோடு ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஆறே கால் ஆறரைக்கெல்லாம் கொண்டு வந்து கொளுத்துவாங்க, எரிச்சு போடுவாங்க, வெளியில் வாசலில் எரிப்பாங்க. அப்போ பார்க்குறவங்க கூட பார்த்துட்டு இதை வேறு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி தூணு துப்பிட்டு போவாங்க. அது அவங்கள அந்த பார்த்து துப்புறதில்ல, அந்த திருஷ்டி நமக்கு வந்துருமோன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எச்சில் துப்பிட்டு போயிடுவாங்க. லைட்டாக தான், ரொம்பலாம் துப்பக்கூடாது. ரோட்டில் எப்பவுமே எனக்கு தெரிஞ்சு எச்சில் துப்புறவங்கள பார்த்தாலே எனக்கு கோவம் வரும். அதனால் சும்மா லைட்டாக இப்படின்ட்டு போனால் அது நம்மளை அது பாதிக்காதுன்னு அப்போ ஒரு ஐதீகம் அதை பண்ணியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் செய்யறது எனக்கு தெரிஞ்சு ரோட்டில் எச்சில் துப்புறவங்க பார்த்தாலே சரியான கோவம் வரும் எனக்கு, ஏன்னு தெரியாது. சரி, இதை வந்து ஏன் தெரியாதுன்னா அது அதால் எவ்வளோ வியாதி வருது பாருங்கள். அதை காலால் செப்பலால் மெரிக்கிறோம், நம்ம அது அதை போட்டுட்டு வரோம். அதனால தான் செப்பலை வந்து வெளியில் விட்டுட்டு உள்ளே வர்றது, எல்லாத்தையும் நம்ம மெரிச்சிட்டு வரோன்ற காரணத்துக்காக தான். இப்போ இதை நம்ம பொட்டலமாக மடிச்சுப்போம். இதை அப்படியே வச்சும் நீங்கள் கையால் உங்களால் கடுகுலாம் கொட்டாமல் சுற்ற முடியும்னா சுற்றுங்க. அப்படி இல்லைன்னா பேப்பர், அதுக்காக தான் நான் பேப்பர் வச்சுக்கிறேன். பேப்பர் எப்பவுமே அந்த ஒரு இதை இழுக்கும், வெளியும் கா விடும் உள்ளேயும் இழுக்கும். துணியில் கூட வச்சு செய்யலாம். இதை துணியில் சுற்றி கூட முடிச்சு மாதிரி கட்டி பசங்களை சுற்ற வச்சு நீங்கள் உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கலாம். நீங்கள் வாசப்படிக்கு வெளியில் நின்று கூட உங்கள் தலையை, பெண்கள் இதை செய்கிறீங்கன்னா தலையை மூணு முறை வலம் வரணும். மூணு த வலதுபுறமாக மூணு முறை வலம் வந்துட்டு இடதுபுறமாக மூணு முறை வலம் செஞ்சு சுற்றிட்டு இப்படி கையை வச்சு சுற்றிட்டு அதை கொண்டு போய் வச்சு ஒரு கற்பூரம், மெயினாக இதில் தான் அந்த தாந்திரிகம் இருக்குது. ஒரு கற்பூரத்தை வச்சு அந்த பொட்டலத்தை எரிங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கீழே கற்பூரத்தை ஏற்றி கூட அந்த பொட்டலத்தை அது மேலே வைக்கலாம். நாலஞ்சு கற்பூரத்தை கூட வைக்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட்.